ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one five fifteen, shloka number also one five fifteen, பஞ்சதச ஸ்லோகா. பெரிய ஸ்லோகம் படிக்கலாம். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்த ஸ்மிருதிஹி ஞானமபோஹனம் ச வேதைश्च சர்வைஹி அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேத விதேவ சாகம். பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. சாகம் ச பிளஸ் அகம், வேதைஷ்ச வேத்ய பிளஸ் ச, வேத விதேவ வேதவித் பிளஸ் ஏவ. கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களை பார்க்கலாம். அகம் நான், சர்வஸ்ய எல்லோருடைய, ஹிருதிஹி இதயத்திலும், சந்நிவிஷ்டக இருக்கிறேன், ச மேலும், ஸ்மிருதி ஆன்ம நினைவு, ஞானம் விழிப்புணர்வு, அபோகணம் ச சந்தேகம் அற்ற நிலை. ஒரு கன்ஜங்ஷன் இவையெல்லாம், மத்தக ஏவ என்னிடமிருந்தே ஒரு கன்ஜங்ஷன் உண்டாகின்றன. சர்வைஹி அனைத்து, வேதைஹி ச வேதங்களாலும், வேத்ய அறியப்படும் பொருள், அகமேவ நானே, வேதாந்த கிருத் வேதாந்தத்தை தோற்றுவித்தவனும், வேதவித் ச வேதத்தை அறிந்தவனும், அகம் ஏவ நானே. இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நான் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறேன். மேலும் ஆன்ம நினைவு, விழிப்புணர்வு, சந்தேகமற்ற நிலை இவையெல்லாம் என்னிடமிருந்தே உண்டாகின்றன. அனைத்து வேதங்களாலும் அறியப்படும் பொருள் நானே. வேதாந்தத்தை தோற்றுவித்தவனும் வேதத்தை அறிந்தவனும் நானே. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.